வணக்கம், இது தமிழ் வாய்ஸ் டாட் காம் வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் palasarakku. இன்றைய palasarakku நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம்,
உயர் இரத்த அழுத்தத்தை குறைக்கும் ஒரு சூப்பர் பழம் இதுதான். இரத்த அழுத்தம் பல மோசமான வியாதிகளுக்கு அஸ்திவாரம். பக்கவாதம், இதய நோய்கள், மூளை அலர்ஜி முதற்கொண்டு உயிருக்கு ஆபத்தை தரும். அதுவும் டென்ஷனான வேலைகள் இருந்தால் தினமும் கை நிறைய மாத்திரைகளுடனேயே உங்கள் நாட்களை தொடங்க வேண்டும் என்பது உண்மையில் வேதனைக்குரியதுதான். அப்படியான உங்களுக்கு இரத்த அழுத்தத்தை இயற்கை முறையில் குறைப்பதற்கான ஒரு வழியை தான் இங்கே கூறப்போகிறோம். ப்ளூபெரி. ப்ளூபெரி ஆப்பிளை விட இரு மடங்கு சத்துக்களை கொண்டது. பல்வேறு ஆராய்ச்சிகள் இரத்த அழுத்தத்திற்கான சிறந்த பழமாக ப்ளூபெரியை சுட்டிக்காட்டுகிறது. தேவையானவை: Journal of Academy of Nutrition and Dietetics நடத்திய ஆய்வுகளின் வாரங்களுக்கு மெனோபாஸ் மற்றும் உயர் இரத்த அழுத்தம் உள்ள பெண்களுக்கு இதனை பொடி செய்து கொடுக்கப்பட்டது. எட்டு வாரத்திற்கு பின் இரத்த அழுத்தம் முழுவதுமாக குறைந்திருந்தது. இது போலவே அயல் ஆராய்ச்சிகள் பல்வேறு நிறுவனங்கள் நடத்திய ப்ளூபெர்ரி ஆச்சரியப்படுத்தும் விதத்தில் இரத்த அழுத்தத்தை குறைத்திருக்கிறது. ப்ளூபெர்ரி ஸ்மூத்தி செய்ய தேவையானவை: ப்ளூபெர்ரி ஒரு கப், வாழைப்பழம் ஒரு கப், கொழுப்பில்லா யோகர்ட் ஒன்று, பசலைக்கீரை ஒரு கப். வாழைப்பழம் மற்றும் பசலைக்கீரையை பொடியாக நறுக்கிக் கொள்ளுங்கள். அவற்றுடன் ப்ளூபெர்ரி மற்றும் யோகர்ட் கலந்து நன்றாக மிக்சியில் அரைக்கவும். அதனை வடிகட்டாமல் அப்படியே பருக வேண்டும். தினமும் இதனை பருகினால் நல்ல மாற்றம் கிடைக்கும். நன்மைகள்: ப்ளூபெர்ரியில் அதிக பிளேவினாய்டு இருக்கிறது. அதிலுள்ள அந்தோசியன் மற்றும் ஆலி அந்தோசினன்ட் இரத்த அழுத்தத்தை கட்டுக்குள் வைக்க உதவுகிறது. இதனை ஒரு டம்ளர் அளவு தயாரித்து காலையில் அரை கப் மற்றும் மதியம் அரை கப் குடித்தால் இரத்த அழுத்தம் கட்டுக்குள் வரும்.
இன்றைய பலதையும் பத்தையும் பேசுகின்ற palasarakku நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம்,
உயர் இரத்த அழுத்தத்தை குறைக்கும் ஒரு சூப்பர் பழம் இதுதான்.
மீண்டும் நாளை மற்றும் ஒரு பலசரக்குடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் தமிழ் வாய்ஸ் டாட் காம் என்ற எங்களது இணையதளத்தோடு. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.